ஸோ வணக்கம் நண்பா, நான் தான் K G P gaming Tamil channel. So இன்றைக்கு உள்ள வீடியோவில் நான் பார்க்க போகிறேன், நான் புதுசாக ஒரு கண்டென்ட்டை கண்டுபிடிச்சிருக்கேன். அது நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு நீங்களே கீழே கமெண்ட் பாக்ஸில் காரி காரி துப்புவீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நான் கண்டுபிடிச்ச ஒரு கண்டென்ட்டுங்க. நம்ம கிரேவியார்டு இருக்குது பார்த்தீங்களா, அதில் தான் பெரிய ஹைலைட்டே இருக்குது. கிரேவியார்டில் வந்து நம்ம கல்லறைலாம் உண்டு, அதாவது இந்த மயானம் அதெல்லாம் உண்டு. அந்த மயானத்துக்குள்ளே ஒரு மூணு அறிகுறி கொண்டு வந்திருக்காங்க. அதாவது எப்படின்னா, நம்ம இப்போ இறந்தோன்னா, அதாவது ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இறக்கும்போது நம்ம வந்து நம்மளை வந்து கல்லறை மாதிரி வச்சுருவாங்க. அதாவது இறந்த பிறகு அந்த வருஷம் முடியும் போது நம்மளை வந்து கல்லறை மாதிரி கொண்டு வந்து நம்மளை புதைப்பாங்க. ஓகேங்களா? சரி, புதைப்பாங்கன்னு சொல்கிறவங்க புதைச்ச பிறகு ஒரு வருஷம் ஆன பிறகு கல்லறை கட்டிடுவாங்க. ஓகேங்களா? அப்புறம் அந்த டைமில் வீடு மாதிரி கல்லறை கட்டுவாங்க. நான் அதில் ஒரு இது மாதிரி இருக்கு பாருங்க, இது ஒரு கல்லறை பார்த்துடுங்க. இது வந்து நான் எப்படி சொல்கிறதுன்னா, இது பழைய கல்லறைன்னு வச்சுக்கிடுவோமே. இது வந்து பழைய கல்லறை, அதாவது ஒரு இருபது முப்பது வருஷம் முன்னாடி உள்ள கல்லறைன்னு வச்சுக்கிடுவோமே. அப்புறமா இது அதுதான். அப்புறம் மண்ணு கூட்டியும் கல்லறை வைப்பாங்க. அதாவது அடுத்த கல்லறை பாருங்கள், இது வந்து இப்போ உள்ள அறிகுறி காட்டுற கல்லறை. எது சொல்லுங்கள்? இந்த குச்சி மாதிரி வச்சுருக்கு பார்த்தீங்களா? இப்போ உள்ள காலகட்டத்தில் வந்து இப்போ விதைக்கலாம், கல்லறை கட்டக்கூடாதுன்னு ஒரு அறிகுறி கொடுத்துட்டாங்க. ஓகேங்களா? கல்லறையே கட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி வச்சுருக்காங்க. இதுதான் பழைய கல்லறை. என்ன இருக்குது பாருங்கள், இந்த வீடு மாதிரி வச்சுருக்காங்க. வீடு மாதிரி வச்சு ஒரு விளக்கு மாதிரி வச்சுருவாங்க. இது பழைய கல்லறை. அந்த குச்சி மாதிரி வச்சுருக்க கல்லறை தான் இப்போ உள்ளது நடக்கிற காலகட்டம். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி நாலில் உள்ள காலகட்டம். இப்போ நம்ம வரி கொடுக்குற கோயிலை நம்ம வச்சாங்கன்னு வச்சுங்களேன், வச்ச பிறகு ஒரு வருஷம் கழிச்சு கல்லறைலாம் வைக்கக்கூடாது, ஃபோட்டோ போட்டு கல்வெட்டு மாதிரி வச்சுருங்க அப்படின்னு மாதிரி தான். அதே மாதிரி தான் free fire கொண்டு வந்திருக்காங்க கரெக்டாக. ஏன்டா free fire இது அப்புறம் உனக்கு முன்னக்கூட்டி தெரியும் அப்படின்னு நான் சும்மா கண்டுபிடிச்சி அப்படி சொல்கிறேன். ஆனால் இது உண்மைக்கு எப்படின்னு தெரில. எனக்கு தெரிஞ்சு போல காலகட்டத்தில் வரி கொடுக்குற கோயில் நடக்கு. அதே மாதிரி free fire அந்த கேமுக்குள்ளே அப்படி கொண்டு வந்திருக்காங்க.